Cheeka sir and Aniruda Srikanth, Cheeky Cheeka for you at JioHotstar.
மச்சான், இது கோவிந்தா மச்சான். ஆர்சிபி ஈசாலே கப் எமதே தான், சான்ஸ் இல்ல சொல்லுடா.
இந்த பாரு, இமீடியட்டா ஆரம்பிச்சு ஆர்சிபி கோவிந்தான்னா என்ன நியாயம் இது? பன்னெண்டு ஓவர் தான் ஆயிருக்கு சீக்கா, வெயிட் பண்ணுங்க.
ஏ
கேம்ல இன்னும் நிறைய இருக்கு. எப்படி கம்பேக் பண்ணிருக்காங்க பாருங்க. மூணு விக்கெட் எடுத்திருக்காங்க பாருங்க.
என்னடா என்னடா உளற நீ? மூணு விக்கெட் எடுத்துக்காங்க, பத்து ரன் ஆஸ்திங் டுவெல் ரன்ஸ் ஓவர்டா.
ஆஹா, ஹலோ சீக்கா பாருங்க அங்க போல்டு குருணால் பாண்டியா. வாமா வாமா ஆர்சிபி.
டேய், என் தலை விதிடா, என் நேரம்டா, உன் பேச்ச நான் கேட்க வேண்டியிருக்கு. நீ சொல்ற மாதிரி கரெக்ட். திடீர்னு வந்துட்டா கம்பேக், திடீர்னு பார்த்தா டிங்குன்னு ஓடி போயிடும். என்னடா ஆறா?
அதாவது அவசரப்படக்கூடாது Cheeka. Old is golden, old is golden. எங்க பாருங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பாருங்க. ஒரு செகண்ட் வெயிட் பண்ணோம். ஒரு பன்னெண்டு ஓவர்ல அதுக்குள்ள காலினா எப்படி?
டேய் மறக்காதடா, உங்களுக்கு இன்னும் ரசல் ஒருத்தர் இருக்கான் பேட்டிங்டா, இன்னும் அடி அடி அடிக்க போற. சரி, குட் விக்கெட் விக்கெட் எடுத்தா ரைட்டு. பட் என்ன பண்ணிட்டாங்க, வின் பண்ணுவாங்களா? கோட்டை விட்டீங்களே மேட்ச், அப்புறம் என்ன பேச வேண்டியிருக்கு? டியர் வியூவர்ஸ், நீங்களே யோசிங்க. டென் ரன்ஸ் ஓவர் போபா, உங்களுக்கு சான்ஸ் இருக்கா? டியர் வியூவர்ஸ், நீங்களே சொல்லுங்க. டியர் வியூவர்ஸ், இனிமே ஆர்சிபி கம்பேக் பண்ண சான்ஸ் இருக்கா? போல்டு, ஐயோ இன்னொரு விக்கெட். அப்பா ரிங்கு சிங் கடைசியில இன்னொரு விக்கெட்டா காலியா? ஐயோ அனி, நான் ஐயோ நான் சரண்டரா தெரியல எனக்கு. அனி தெரியலையா அனி, நீ எடுத்துக்கோ போ. என் தலைவிதி ஒன்றை சரண்டர் பண்ண வேண்டியது ஏதோ டிவியில.
இது இப்பதான்ப்பா இங்க சரண்டர் ஆறாரு. ஒரு கோடி தடவை அங்க வீட்டுல சரண்டர் ஆயிட்டாரு. அவருக்கே தெரியும் பாருங்க. ஐயோ காம் கேம் இருந்தா அந்த மூஞ்சி எடுத்து ஒரு செகண்ட் போடலாமே பாடு பாக்குறாரு வேற.